அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கான இடம் பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி உள்ள அது எடுத்து பார்த்தீங்கன்னா அதான் தார் ரோடு. இது 30 அடி அகலம் கொண்ட ஃப்ளாட் ரோடுங்க. இது வந்து மாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து இந்த கம்பம் வர இருக்குது. 30 அடி அகலம் கொண்ட தார் ரோடு. இது வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கம்பத்துலேருந்து தொடங்கி பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டில் தான் வருது. இதோ பார்த்தீங்களா, ஹைட்டாக இருக்குது பாருங்க, அந்த புல்லு வர கிட்டத்தட்ட 100 அடி அகலம் கொண்ட 1 ஏக்கர் 30 சென்ட்டு இடம். செம்மண் தாங்க, ஃபுல்லாக செம்மண் தான். நீங்கள் மண்ணை பார்க்க போகிறீங்க. நம்மளுக்கு வந்து சென்னை to Tiruvannamalai பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் உள்ள இடம். 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. நல்ல இடம், பக்காவான இடம். நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக அத்து இருக்குங்க. ட்ரை லேண்டு தான், நல்லா அருமையான இடம். லோ பட்ஜெட்டில் 1 ஏக்கர் 30 சென்ட்டு. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு முழு விளக்கத்தை சொல்கிறேன். நன்றி.